கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் அதன் இருபத்தி ஏழாவது வார்த்தையில இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றான். என்ன அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தன்னை பற்றி இன்றைக்கு இந்த உலகத்தை நாம் பார்க்கும் பொழுது எதை எடுத்தாலும் அதில் தனக்கு என்ன கிடைக்கும் என்று லாபம் பார்க்கிற ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிறருக்கென்று செய்யாமல் தனக்கென்று செய்து தனக்கு அதில் என்ன கிடைக்கும் என்று. அதே போல தான் சகலத்தை இந்த உலகத்தில் உள்ள தன்னுடைய மீன் வலைகள் வேலைகள் எல்லாம் விட்டு இயேசுவோடு பின் சென்று கொண்டிருந்த சில வர ஒரு வருஷங்களுக்கு மேலே ஆன அப்போது இந்த பேதுரு வந்து இயேசுவோடு கேட்கிறார், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு எங்கள் குடும்பத்தை விட்டு உம்மை நம்ம விட்டு விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கிறார். அப்போ அந்த கேட்ட சீடர்களோட கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இருபத்தி எட்டாவது வார்த்தையில், அதற்கு இயேசு, மறுஜன்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களை நியாயம் தீர்க்கிறவர்களாக பன்னிரண்டு சிங்காசனங்களின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நன்மையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் என்ன சொல்லுகிறார்னு சொன்னால், நீங்கள் இந்த வீட்டில் நீங்கள் விட்டதுனால, என் என்னை பின்பற்றி வந்ததுனால மறுஜன்ம காலத்தில் நீங்கள் எங்களோட என்னோடு இருந்து நியாயம் தீர்ப்பீர்கள் என்று. என்ன அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சுவிசேஷத்தின் நிமித்தம், இயேசுவின் நிமித்தம் நாம் படுகிற பாடுகள் எதையாவது நாம் விட்டு வந்தோமானால், நாம் அல்லன்னா செய்துட்டு நமக்கு இதுவரையிலும் சீடர்கள் நினைத்தது போல அவர்களுக்கு ஒன்றும் சேமித்து வைக்க முடியல, ஒன்றும் கையில் வரல. அன்னைக்கு அன்னைக்கு கர்த்தர் சாப்பிட தான் கொடுக்குறாரு, வேற ஒன்றும் ஒரு நன்மையும் அவர்களால் காண முடியலை. அதனால தான் பேதுரு அப்படி கேட்டேன். அதே மாதிரி என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையாய் கர்த்தரை பின்பற்றுகிற உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி நீங்கள் கண்கலங்க வேண்டாம். காரணம் என்று சொன்னால், கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று, இந்த பூமியில உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, மறுஜன்ம காலத்திலே நீங்கள் என்னோடு கூட இருப்பீர்கள் என்று. என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே கர்த்தருக்கு என்று ஊழியத்துக்கு என்று ஏதாவது நாம் விட்டுமோ விட்டோமானால் கண்டிப்பாக கர்த்தர் பரலோக ராஜ்யத்திலே அது கிரீடங்களாக வாசஸ்தலங்களாக நமக்கு அதை தருவார் என்று நீங்கள் நம்ப வேண்டும். கர்த்தர் அந்த நம்பிக்கையில் உங்களை வழி நடத்தட்டும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை பின்பற்றி வந்து கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இருக்கிற உமது பிள்ளைகளை உமது கரங்கள் தருகிறேன். இவர்களுடைய நஷ்டங்களும் கஷ்டங்களும் இந்த உலக பாடுகளும் ஆண்டவர் இந்த உலகத்திலோடு நின்று போகும். ஆனால் மறுஜன்ம காலத்திலே நீர் வைத்திருக்கிற அந்த ஆண்டவரே அழியாத மகிமையை பெறும்படியாய் தங்களுடைய விசுவாசத்திலே உறுதி உள்ளவர்களாய் முன் முன்னோக்கி ஓட இவர்களுக்கு கிருபை நல்க வேண்டும் என ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெப இந்த சுருக்கமான ஜெபத்தை கேட்டு பதில்தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.